இப்போ எடுத்துட்டு வா. வாங்கி மம்மிட்டு தா. ஓடுதாங்க தாங்க. Good bye. வேறு போய் எடுத்துட்டு ஓடி வா. எடுத்துட்டு வா, மம்மிட்டு தாங்க. தாங்க தங்க பிள்ளை. குட். இங்க தங்க பிள்ளை. எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க மம்மிட்ட தா. இப்போ தூக்கி போடுவேன். அது இப்போ தூக்கி போடுவேன். இப்போ எடுத்துட்டு வா மம்மிட்ட. எடுத்துட்டு வாங்க, மம்மிட்ட தாங்க. Good bye, good bye. பாரு, சொல்றது கேளு. மம்மி தூக்கி போடுறேன், எடுத்துட்டு ஓடி வரணும், சரியா? ஒன் டூ த்ரீ, எடுத்துட்டு வாங்க, ஓடி வாங்க மம்மிட்ட. குட் பை. இது தங்க பிள்ளை. ம் சரி, போய் விளையாடுப்போ. அவனுக்கு இப்படி மடியில வந்து இருந்து. ஓ சரிப்பா, தூக்கி போடுறேன், எடுத்துட்டு வரியா? எடுத்துட்டு வாங்க, மம்மிட்டு தாங்க. ஆ good bye, good bye, good bye. தூக்கி போடுறேன், எடுத்துட்டு வா. மம்மிட்டு தாங்க, மம்மிட்டு தா, கையில தா. ஆ எங்க? சரி, okay, bye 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 bye. நான் சொல்கிறது கேட்குதா இல்லையா? நம்மகிட்ட வீடியோ பண்ணுவோமா? வீடியோ மட்டும் அவனுக்கு நோ நோ. வீடியோ பண்ணுவோமா? பா. ஏ சொல்லு வார்த்தை இல்லைன்னு வச்சுக்க, சொல்லு வார்த்தை இல்லைன்னு வச்சுக்க, கொம்பெடுத்து அடிச்சு கூட வச்சுக்கோ. பாத்துக்க எப்படி இருக்கான் பாரு. என் பாரு எப்படி கொம்பெடுத்து அடிச்சு போடுவேன். நான் போறேன், நான் போறேன், சரியா? கையை வச்சு பிடிச்சி என்ன பண்ண போற? ஷேக்கன் கொடு அம்மாவுக்கு, மம்மிக்கு ஷேக்கன் கொடு. ஷேக்கன் ஹைஃபை சொல்லு, ஹைஃபை சொல்லு, சொல்லுங்க. ஹைஃபை சொல்லு, ஹைஃபை கையெடுத்து பண்ணணும் சொல்லியிருக்கேன். ஹைஃபை சொல்லு. ஆ good, good bye, good bye. Hi-fi சொல்லுங்க. கையெடுத்து பண்ணணும். ஹைஃபை சொல்லுங்க, ஹைஃபை சொல்லு, ஹைஃபை சொல்லு. இந்த கையில், இந்த கை சொல்லு, ஏதோ ஒரு கை சொல்லு. கடிக்க கூடாது. அதென்ன நீ இப்படி பண்ணிட்டு கடிக்கிற? ஏய் போ, போய் சாமி கும்பிடு. கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீட்டில் ரெண்டாக்கிடுவான், எல்லாத்தையும் எடுத்து போடுவான். ஆனால் பூஜை பொருள் மட்டும் அவன் தொடவே மாட்டான். அவனுக்கு இழுத்து போடுறதுக்கு ரொம்ப நேரம் இல்லை. ஆனால் அதில் ஒரு பூ கூட தொட மாட்டான். எந்த ஒரு பொருளையும் அதை தொட மாட்டான்.
சேட்டை சேட்டை அப்படி சேட்டை. விழுந்தியா விழுந்தியா? Same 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 same. Key ப ப ப ப ப. பி. மம்மி தாங்க, மம்மி தாங்க. கடிக்காத ராக்கி.
ராக்கி எந்திரி, போ போ போ, அங்க போ, அங்க போ, அங்க போ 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 போ. என்ன மம்மிடா, போ அங்க போ போ. நான் கடக்க போறேன், தள்ளு போ. எங்க மம்மி போ. ஆ மம்மி போ.
வா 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 வோ வா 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 வோ.
ஆ ஏ போ. சுத்தி நான் நிறைய கடியா போய்.
எங்க தங்கமே, எங்க சக்கரை, எங்க செல்லம் வாங்க, எங்க சக்கரை வாங்க.
ஆ
வா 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 வோ.
ஐயா மம்மி, என்ன மம்மி, என்ன மம்மி.
என்ன ராக்கிமா?
ஆ
அவன் எந்திக்கணுமா, அவன் எந்திக்கணுமா? வா வா வோ.
அம்மா
நீ எந்தி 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 எந்தி. வாவோ.
டேய்
சரி சரி ஆ சரி. என்ன கடிக்கிறான் பாருங்க, எலும்பு எலும்பு.
என்னடா நான் அங்கோட்டு அடிச்சிட்டு இருக்கேன், இங்கோட்டு காதை கொடுத்துருக்கேன். ஹலோ,
இல்ல அது எலும்பு இல்ல.
வீடியோ கால் அடிச்சிருந்தேன், நீ இங்கோட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
சிரிக்க மாட்டேன், இனி சிரிக்க மாட்டேன். அவனை கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டேனா?
ஓ,
போ, போ, போதும்.
எங்க வச்சுட்டு போனது?
ஏறு எலும்புன்னு கடிக்காத பெருது.
நான் இந்த துணிகளெல்லாம் மடக்கி மடக்கி வச்சுட்டு நான் ஃபோன் அடிச்சேன், உங்களுக்கு தான் அடிச்சிட்டு இருக்கேன். வரல, நீ இங்கோட்டு வாய்ஸ் கால் அடிக்கிறது வந்துச்சு.
போதும் போதும் பா. அது எலும்பு இல்லை, அது எலும்பு இல்லை.
நான் வந்து வீடியோ கால் அடிச்சிட்டு இருந்தேன்.
எலும்பு அங்கே இங்கே ஒரு எலும்பு கிடந்த.
கண்ணாடை கண்ணாடை.
நான் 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 போ.
சரி, வரேன். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டது?
சிவ சிவாய சிவ சிவாய சிவ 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 சிவாய சிவ சிவாய.
ஓ ஓ
அங்கல்ல இங்க சிவ சிவாய.
என்னங்க, யாருங்க நீங்க?
ராக்கி சிவ
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நான்
இவன் என்ன இவ்வளோ லேட்டா போற வீட்டுக்கு?
சிவாய சிவ சிவாய சிவ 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 சிவாய.
ஆ ஓ, அப்ப அப்ப வீட்டுக்காரர் சொல்லிட்டாக்கும்.
ஓம் நம சிவாய போற்றி.
அப்ப ஆண்டி ஹாஸ்பிட்டல் சொல்றீங்களா?
தேவையான இறக்கி
ஓம் சிவாய போற்றி.
அந்த வண்டி கடையில நூறு
சாப்பிடலாம்.
ஓம் நம சிவாய போற்றி.
கூப்பிடணும், உனக்கு கிளம்பி என்ன நீ கூப்பிடணும். நான் வீட்டுக்கார வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க
இல்லை, நான் இங்கே கம்ப்ளைண்ட்
சிவ சிவாய சிவ சிவாய சொல்லு.
எடுக்கல, எடுக்காதது. ஆ
சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய.
நீ அதுதான் ஆ நல்லா தான் போச்சு.
ஊ சொல்லு, ஊ சொல்லு. சிவ சிவாய சிவ சிவாய.
நம்பர்லாம் உனக்கு வயசாகும்.
மாட்டான். என்ன என்ன?
இவிய சரியான ஆள் கிட்டல.
அவ்வளோதானா காலியா?
அங்கே இருக்குடி பெரிய பீஸ், இது சின்ன ஒரு பீஸ். இன்னும் இருக்கு ஒரு ரவுண்டு வேறு.
இந்த சைடு வாயேன்.
தயிர் போட்டு, தயிர் ஊற்றி தானே நானும் வைப்பேன் வீட்டில், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன தெரியாது, பிறகு அங்கே ஒரு ஆள் சொல்லி தந்து நம்ம செய்யணும்.
அதோட சாப்பிடுவேன் பாரு. இங்க மேல மட்டும் சாப்பிடு. அவனு சாப்பிட நேரம் அவனை கிண்டல் பண்ணா துண்டில் கடிச்சு விட்டுருவான் பார்த்துக்க
சும்மா இருங்கப்பா.
டபக்குன்னு.
கத்தி எங்க?
மம்மிக்கு உம்மா தாங்கடி தங்கமே.
வலியா உனக்கு?
சரி பாட்டு தூரப்பட்டுட்டா. உம்மா தாங்கடி அம்மா, மம்மிக்கு உம்மா தாங்கடி தங்கமே. உம்மா தாங்கடி தங்கமே. சரி சரி, இந்த அந்த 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 அந்த
வாய் ஃபுல்லா.
தோல் இல்லை இங்கே. சரி, அவனு வேணுமா பாரு.
ம்
கொஞ்சம்
கசக்கும்ல. அதை மட்டும் முக்கியம்.
அம்மா சரி, அம்மா அம்மா மம்மிக்கு உம்மா தாங்க, உம்மா தாங்கடி தங்கம். என்ன தண்ணி மத்தங்க பைத்தியத்தை பாருங்க. இந்த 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 வேண்டாமா தூரி போட்டா வீடியோ எடுக்கிறேன். தூக்கி போட்டா நான் தூக்கி போடுறேன். போதும் போதும் போதும். என்ன
என்னடா இன்னுமே வெட்டிடல, டெம்டாவே முடியலையா உங்களுக்கு?
இல்லை.
வந்துட்டு இந்த நாலு முடியல நீ வந்துட்டு இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஆ? இந்த நாலு முடியல நீ வந்துட்டு பண்ணுனா என்ன அர்த்தம் தங்கமணி? அம்மா போறேன். தங்கப்பிள்ளையே, தங்கப்பிள்ளை வாயில கடிச்சு வச்சுட்டான். சரி போ. யாரு யாரு? ஹலோ ஹலோ, யாரு? ராக்கியா? இந்த ஆ, யாரு யாரு? பெல் அடிக்க ஆள் இல்லையே. பெல்ல அடிச்சாதான் தெரியும் அவனுக்கு. பெல்ல அடிச்சாதான் அவனுக்கு தெரியும். பெல்ல அடிச்சாதான் தெரியும். யாரு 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 யாரு? கதை யாரு யாரு? இல்ல இல்ல, ஆள் இல்ல. ஹலோ ஹலோ ஹலோ, யாரு இல்ல. ஹலோ, யாரு? ராக்கியா? யார் ராக்கியா? திறக்கணுமா? திறக்கணும். என்னடி தங்க பிள்ளை?
என்ன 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 உங்களுக்கு சும்மா என்னத்துக்கு இருக்கீங்க? என்ன என்ன பிரச்சனைன்னு?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
என்ன பிரச்சனை? என்ன என்ன கொல்லட்டா? ஆ என்ன
வேண்டாம் வேண்டாம்
அடி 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 ஐ ஏக்கு
வேண்டாம். ஐயோ வேண்டாம் வேண்டாம், கையை வேண்டாம். ராக்கி
ஏ
வா, ராக்கி
கை வச்சு தட்டியா? என்ன?
கடிச்சிட்டானா? முடி தொங்கம்மா என்னோட.
கடிச்சிட்டான். என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ சும்மா இருக்க மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் இப்படி அடிச்சிட்டு என்ன? ஆ என்னன்னு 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 என்ன?
திட்டுறா ராக்கி
ராக்கி உங்க அம்மா சரியில்லை, சரியில்லை, சரியில்லடா.
ராக்கி.
அவன் அவனை அடிக்கிறதுக்கு எடுக்கான்னு சொல்லிட்டு இது பண்ணுவான்.
என்ன? ஆ? கேப்பெல்லாம் கேட்க மாட்டேலா? இல்ல கேப்பெல்லாம் கேட்க மாட்டேன். என்ன? ஆ?
ஐயோ அடிக்குது வலிக்குது வலிக்குது அடிக்காத அடிக்காத வலிக்குது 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 வலிக்குது.
ஆ? என்ன? என்ன?
அப்பா ஆ ஆ ராக்கி ராக்கி அடிக்கிறா ராக்கி ராக்கி.
அவன் ஆவி அடிச்ச அவனை அடிச்ச வருவா போல.
அடுத்து பாருங்க ஸ்ப்ரே. இப்போ இதை அடிக்க விட மாட்டான், ஓட நிற்பான். அவனுக்கு புரிஞ்சு போச்சு என்னை இப்போ அடி ஸ்ப்ரே அடிக்க போறான்ட்டு. எது கடிக்கிற எது கடிக்கிற ஸ்ப்ரே அடி. அவனு ஸ்ப்ரே மட்டும் அவனுக்கு கொஞ்சம், ஏன்னா அடிச்சுட்டு உடம்பு ஃபுல்லாக ஒரு என்னடா என்ன பிரச்சனை இப்படி தடவுவான்ல அடிச்சுட்டு அதை அவனுக்கு பிடிக்காது. அதனால தான் ஸ்ப்ரே எடுத்த உடனே ஓடிடுவான். பொட்டு வைக்கிறது காட்டி தந்தானா ஓகே. இப்படி மக்களே நெல்லு ராக்கி, உனக்கு கோவம் வருது. கம்பங்க கொம்பங்க கொம்பங்க பா எங்க ஓடுற? என்ன என்ன பிரச்சனை? ஒரு பொட்டு வைக்கிறதுக்கு அவன் பண்ணியிருக்க வேலையை இந்த மூஞ்ச ஆ அழகா வச்சிருப்பேன்ல. நான் நான் இல்லை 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 இல்லை. வாங்க மம்மிட்ட தங்க பிள்ளையாங்க வந்துட்டான். அவன் இனிமே தொந்தரவு பண்ண மாட்டா. அவனை எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. அவனுக்கு வந்து ஸ்ப்ரே மேக்கப்பு எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்கிறது புரிஞ்சு போச்சு அவனுக்கு. அதெல்லாம் ஓடி வருவான் போவான் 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 போவான். தொலைச்சிருவான். இப்போ கத்தி என்ன சண்டை சண்டை பிடிக்கிறத பார்க்குறீங்களா? அவன் தொலைச்சிருவான் பார்த்துக்க, தொலைச்சிருவேன், தொலைச்சே போடுவோம் பார்த்துக்க. திரும்ப திட்டுவான் நம்மளை. கடிக்காம பேசணும், கடிக்க பேசல, கடிக்க பேசணும். அவனை திட்டினா பிடிக்காது, இப்படி கை வச்சு பேசினா பிடிக்காது. தொலைச்சிருவேன். இப்படி பேசினா பிடிக்காது அவனுக்கு.
நம்மளை நம்ம திட்டுனா அவன் திரும்ப திட்டுவான். அப்படிதான் இல்லை? அப்படிதான் இல்லை? அவனுக்கு கோவமா பேசினா உடனே கோவம் வரும். சண்டை. நான் இனி பேச மாட்டேன், போ இப்ப வேண்டாம், ம் போ, சண்டை. ம் இப்போ வந்து மடியில் ஏறி உட்காருவான். ம் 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 தங்கப்பிள்ள. சரிப்பா உட்காருப்பா போ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Okay bye.
ஐயோ! அதுக்கு இன்னொரு சந்தோஷம்.
சாப்பிடுவோமா இங்கே? ஆ அங்கே போய் குளிப்போமா? குளிப்போமா தங்கம்? ஆ அங்கே போய் குளிப்போமா? அங்கே போய் குளிப்போமா? ஆ நான் அவன் என் தோல்ல ஏறுவானா, நான் நீந்தணுமா இதுல? அங்கே பாருங்க, வான்னு கூப்பிடுறான். அடே போ போ போ. அவன் என்ன சொல்றானா, அவன் என் தோல் இந்த இடத்துல குளிக்க கூட்டிட்டு வர மாட்டான் சரியா, அந்த குளத்துல தான் குளிக்க விடுவான். அப்ப இங்க குளி அப்படின்னா நீ வா, நான் தோல்ல ஏறிக்கிறேன், அங்க போய் குளிப்போங்கிறான். ஏன்னா அவன் பழக்கம் இல்லைல்ல, அதனால. மம்மி குளிக்கட்டாடா? மம்மி குளிக்க.